சிறுநீரக கல்லை கரைத்து வெளியேற்றும் இந்த ஒரு இலை. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம் பார்க்க போகும் தலைப்பு பலருக்கும் பெரிய வலியை தரும் ஒரு உடல்நல பிரச்சனையை குறித்து ஒரு எதிர்பாராத தீர்வு. சிறுநீரக கல்லை கரைத்து வெளியேற்றும் அந்த ஒரு இலை. ஆம், கேட்கவே ஆச்சரியமாக இருக்கிறது இல்லையா? சிறுநீரக கல் பிரச்சனையால் அவதிப்படுபவர்களுக்கு இது ஒரு பெரிய நம்பிக்கையை தரக்கூடிய தகவல். இந்த அற்புத மூலிகை இலை என்ன? இது எப்படி வேலை செய்கிறது? யார் பயன்படுத்தலாம்? எப்படி பயன்படுத்த வேண்டும்? இது குறித்து அறிவியல் மற்றும் பாரம்பரிய மருத்துவ தகவல்கள் என்ன சொல்கின்றன? வாங்க விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னால எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சிறுநீரக கல் ஒரு கல்லை போல கடினமான பிரச்சனை தான். முதலில் சிறுநீரக கல் என்றால் என்ன என்று சுருக்கமாக பார்த்து விடுவோம். நம்முடைய சிறுநீரகங்கள் உடலில் உள்ள கழிவுப் பொருட்களை வடிகட்டி சிறுநீராக வெளியேற்றும் முக்கியமான வேலையை செய்கின்றன. சில சமயங்களில் கால்சியம், யூரிக் அமிலம் போன்ற தாதுகள் மற்றும் உப்புகள் சிறுநீரில் அதிக அளவில் படிந்து படிகங்களாக மாறி பிறகு மெதுவாக வளர்ந்து கற்களாக உருவாகின்றன. இவைதான் சிறுநீரக கற்கள். சிறுநீரக கற்களின் வகைகள் என்ன? கால்சியம் கற்கள், அதாவது கால்சியம் ஸ்டோன்ஸ், இதுதான் மிகவும் பொதுவான வகை. கால்சியம் ஆக்சலேட் அல்லது கால்சியம் பாஸ்பேட் மூலம் உருவாகின்றன. ஸ்ட்ரூவைட் ஸ்டோன்ஸ், அதாவது ஸ்ட்ரூவைட் கற்கள், சிறுநீரக தொற்றுகளால், அதாவது யூடிஐ பிரச்சனையால் ஏற்படும் கற்கள் தான் இவை. யூரிக் அமில கற்கள், அதாவது யூரிக் ஆசிட் ஸ்டோன்ஸ், உடலில் யூரிக் அமிலம் அதிகமாகும் போது உருவாகும் கற்கள் இவை. சிஸ்டீன் ஸ்டோன்ஸ், அதாவது சிஸ்டீன் கற்கள், இது ஒரு அரிய வகை மரபணு குறைபாட்டால் ஏற்படும் கற்கள். சரி, சிறுநீரக கல் இருப்பதற்கான அறிகுறிகள் என்னென்ன? சிறுநீரக கற்கள் சிறியதாக இருக்கும்போது பெரும்பாலும் எந்த அறிகுறிகளையும் காட்டுவதில்லை. ஆனால் அவை சிறுநீரக குழாயில், அதாவது யுரீட்டர் யுரீட்டரில் சிக்கிக் கொள்ளும் போது கடுமையான வலியை ஏற்படுத்தும். முதுகு அல்லது இடுப்பு பகுதியில் கடுமையான குத்தல் வலி, வலி கீழ் வயிறு மற்றும் பிறப்புறுப்பு பகுதிகளில் பரவுதல், சிறுநீரில் ரத்தம் வருதல், சிறுநீர் கழிக்கும் போது வலி அல்லது எரிச்சல், அடிக்கடி சிறுநீர் கழிக்கும் உணர்வு, குமட்டல் மற்றும் வாந்தி, காய்ச்சல் மற்றும் சில்ஸ் சிறுநீரக தொற்றுடன் சேர்ந்திருந்தால் இவை நடக்கும். சரி, சிறுநீரக கற்கள் ஏன் வருகின்றன? போதுமான தண்ணீர் குடிக்காதது ஒரு காரணம். மரபணு காரணிகள், உணவு பழக்கம், அதாவது அதிக உப்பு, அதிக சர்க்கரை, மாமிசம் போன்ற உணவுகளை சாப்பிடுவது, சில மருத்துவ நிலைகள், உதாரணமாக தைராய்டு பிரச்சனைகள், உடல் பருமன். சிறுநீரக கல் இருப்பவர்களுக்கு இதை கரைத்து வெளியேற்றுவது எப்படி என்பதே பெரிய கேள்வியாக இருக்கும். நவீன மருத்துவத்தில் மருந்துகள், லித்தோட்ரிப்சி, அதிர்ச்சி அலை மூலம் உடைத்தல், அறுவை சிகிச்சை போன்ற பல சிகிச்சைகள் இருந்தாலும் சில பாரம்பரிய மருத்துவ முறைகளும் சில மூலிகைகளும் இந்த கற்களை கரைத்து வெளியேற்றுவதில் உதவியாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. அப்படி ஒரு அற்புதமான மூலிகை இலையை பற்றி தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம்.
சிறுநீரக கல்லை கரைத்து வெளியேற்றும் அந்த ஒரு இலை சிறுபீளை. இந்த அற்புதமான இலை வேறு ஏதும் இல்லை, அதுதான் சிறுபீளை. சிறுபீளை இதன் தாவரவியல் பெயர் ஏர்வா லெனாட்டா. கிராமப்புறங்களில் இதை கல் பிடுங்கி என்றும் சொல்வார்கள். இதன் பெயர் குறிப்பிடுவது போல சிறுநீரக கற்களை பிடுங்கி வெளியேற்றும் சக்தி இதற்கு இருப்பதாக நம்பப்படுகிறது. இது ஒரு சிறிய செடி, பெரும்பாலும் புதர் செடியாக வளரும். இதன் இலைகள் பச்சை நிறத்திலும் பூக்கள் மிக சிறியதாகவும் வெண்மை நிறத்திலும் இருக்கும். இதன் பூக்கள் ஒரு பஞ்சு போல தோற்றமளிக்கும். சிறுபீளை எப்படி சிறுநீரக கற்களை கரைத்து வெளியேற்றுகிறது? சில அறிவியல் மற்றும் பாரம்பரிய பார்வைகள். சிறுபீளை பாரம்பரிய சித்த மருத்துவம் மற்றும் ஆயுர்வேதத்தில் பல நூற்றாண்டுகளாக சிறுநீரக கல் மற்றும் சிறுநீரக பாதை தொடர்பான பிரச்சனைகளுக்கு பயன்படுத்தப்பட்டு வருகிறது. நவீன ஆய்வுகளும் இதன் மருத்துவ குணங்களை உறுதிப்படுத்துகின்றன. சிறுபீளை முக்கியமாக மூன்று வழிகளில் செயல்பட்டு சிறுநீரக கற்களை கரைக்கவும் வெளியேற்றவும் உதவுகிறது. சிறுநீரை பெருக்குதல், அதாவது டயூரெட்டிக் ப்ராப்பர்ட்டி. சிறுபீளை இயற்கையாகவே சிறுநீரை பெருக்கும் குணம், அதாவது டயூரெட்டிக் ப்ராப்பர்ட்டி உண்டு. இது உடலில் சிறுநீர் உற்பத்தியை அதிகரித்து சிறுநீர் பாதையில் உள்ள கற்கள் மற்றும் அதன் தாதுகளை வெளியேற்ற உதவுகிறது. அதிக நீர் அருந்துவது எப்படி சிறுநீரக கல்லை வெளியேற்ற உதவுகிறதோ அதுபோல சிறுபீளையின் சிறுநீர் பெருக்கத்தன்மையும் செயல்படுகிறது. சிறுநீர் வெளியேற்றம் அதிகரிக்கும் போது சிறிய கற்கள் அடித்து செல்லப்பட்டு சிறுநீர் பாதையை விட்டு வெளியேற வாய்ப்புள்ளது. கல்லை உருவாக்கும் படிகங்களை தடுப்பது, ஆன்டி லித்தியேட்டிக் ப்ராப்பர்ட்டி. சில ஆய்வுகளின்படி சிறுபீளையில் உள்ள சில ரசாயன சேர்மங்கள், அதாவது ஃபைட்டோகெமிக்கல்ஸ், கால்சியம் ஆக்சலேட் படிகங்கள் உருவாகுவதை தடுக்கும் சக்தி கொண்டவை. மேலும் ஏற்கனவே உருவான படிகங்களின் வளர்ச்சியை தாமதப்படுத்தவும் சில சமயங்களில் அவற்றை உடைக்கவும் உதவுவதாக கூறப்படுகிறது. இது சிறுநீரக கற்களின் அளவை கட்டுக்குள் வைத்திருக்கவும் புதிய கற்கள் உருவாகுவதையும் தடுக்க உதவும். அழற்சி எதிர்ப்பு மற்றும் வலி நிவாரணி, அதாவது ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி அனால்ஜெசிக். சிறுநீரக கற்கள் இருக்கும்போது சிறுநீரக பாதையில் வீக்கம் மற்றும் வலி ஏற்படலாம். சிறுபீளைக்கு அழற்சி எதிர்ப்பு, அதாவது ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி மற்றும் வலி நிவாரணி பண்புகள் உள்ளன. இது வீக்கத்தை குறைத்து கற்களால் ஏற்படும் வலியிலிருந்து ஓரளவு நிவாரணம் அளிக்கும். ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகள் கொண்டவை. சிறுபீளையில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்கள் நிறைந்துள்ளன. இவை உடலில் உள்ள ஃப்ரீ ரேடிக்கல்ஸை எதிர்த்து போராடி செல்களை பாதுகாத்து சிறுநீரக ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவும். சரி, சிறுபீளையை எப்படி பயன்படுத்துவது? செய்முறையும் அளவும். சிறுபீளையை பயன்படுத்துவதற்கு முன் கட்டாயமாக உங்கள் மருத்துவரை அல்லது தகுதி வாய்ந்த சித்த ஆயுர்வேத மருத்துவரை அணுகி ஆலோசனை பெற வேண்டும். குறிப்பாக உங்களுக்கு பெரிய கற்கள் இருந்தால் அல்லது ஏதேனும் மருத்துவ பிரச்சனைகள் இருந்தால் சுய வைத்தியம் செய்யக்கூடாது. பொதுவாக சிறுபீளை கஷாயம் அல்லது தேநீர் வடிவில் பயன்படுத்தப்படுகிறது. செய்முறை: தேவையான பொருட்கள்: சிறுபீளை செடியின் இலைகளை சுத்தம் செய்து ஒரு கைப்பிடி சுமார் பத்திலிருந்து பதினைந்து இலைகள் அல்லது சிறுபீளை பொடி ஒரு தேக்கரண்டி எடுத்துக்கொள்ளவும். தண்ணீர் இரண்டு கப். தயாரிக்கும் முறை: சிறுபீளை இலைகளை நன்கு கழுவி சுத்தம் செய்யவும். ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கப் தண்ணீர் ஊற்றி சிறுபீளை இலைகளை போட்டு கொதிக்க விடவும். தண்ணீர் ஒரு கப்பாக குறையும் வரை மீதமான தீயில் கொதிக்க விடவும். பின்பு அடுப்பை அணைத்து கஷாயத்தை வடிகட்டவும். சிறுபீளை பொடி பயன்படுத்துபவர்கள் ஒரு கப்பு வெதுவெதுப்பான நீர் அல்லது கொதித்து ஆறிய நீரில் ஒரு தேக்கரண்டி பொடியை கலந்து குடிக்கலாம். பயன்படுத்தும் அளவு மற்றும் நேரம்: காலை உணவுக்கு முன் வெறும் வயிற்றில் ஒரு கப் கஷாயம் குடிப்பது நல்லது. சிலர் காலை மற்றும் மாலை என இரு வேளைகளும் அருந்துவார்கள். சிறுநீரக கற்களின் அளவு மற்றும் உங்கள் உடல்நிலையை பொறுத்து மருத்துவ நிபுணர் உங்களுக்கு சரியான அளவையும் எவ்வளவு கஷாயம் பயன்படுத்த வேண்டும் என்பதையும் பரிந்துரைப்பார். சிறுபீளை சாறு. சிறுபீளை செடி எளிதில் கிடைத்தால் புதிய இலைகளை அரைத்து சாறு எடுத்து அதனுடன் சிறிதளவு தேன் அல்லது எலுமிச்சை சாறு கலந்து குடிக்கலாம். இது மேலும் வீரியமான பலனை கொடுக்கும். முக்கியமான குறிப்புகள்: புதிய இலைகள் சிறந்தது. முடிந்தால் புதிய சிறுபீளை இலைகளை பயன்படுத்துவது அதிக பயனளிக்கும். தூய்மை: பயன்படுத்தும் இலைகள் அல்லது பொடி சுத்தமானதாக இருப்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். மருத்துவ ஆலோசனை. மீண்டும் வலியுறுத்துகிறேன், சுய மருத்துவம் செய்ய வேண்டாம். உங்கள் மருத்துவருடன் கலந்து ஆலோசித்து பின்னரே இதனை பயன்படுத்த தொடங்குங்க. சிறுநீரக கல் பிரச்சனை உள்ளவர்கள் கவனிக்க வேண்டியவை: வாழ்க்கை முறையை மாற்றுங்க. சிறுபீளை போன்ற மூலிகைகள் துணை புரியலாம், ஆனால் அடிப்படை காரணங்களை சரி செய்ய வேண்டும். உங்கள் ஆயுளை காக்க சிறுநீரக கல்லை வராமல் தடுக்கவும் சில வாழ்க்கை முறை மாற்றம் மிக அவசியம். அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். போதுமான தண்ணீர் குடியுங்க. சிறுநீரக கல்லை தடுக்கவும் வெளியேற்றவும் இதுவே முதல் மற்றும் முக்கியமான வழி. தினமும் எட்டு முதல் பத்து கிளாஸ், அதாவது ரெண்டிலிருந்து மூணு லிட்டர் தண்ணீர் குடிக்க வேண்டும். வெயில் காலத்தில் இன்னும் அதிகமாக குடிக்கலாம். போதுமான அளவு தண்ணீர் குடிப்பதால் சிறுநீர் நீர்த்து போய் தாதுக்கள் படிகங்களாக மாறும் வாய்ப்பு குறையும். உணவு பழக்கத்தில் கவனம். குறைந்த உப்பு. உப்பு அதிகமாக சாப்பிடுவது கால்சியம் கற்கள் உருவாக வழிவகுக்கும். பதப்படுத்த உணவுகள், சிப்ஸ் போன்றவற்றை தவிர்க்கவும். ஆக்சலேட் குறைவான உணவுகள், அதாவது லோ ஆக்சலேட். சாக்லேட், பீட்ரூட், கீரை வகைகள் அதிக ஆக்சலேட் கொண்டவை. நட்ஸ், சோயா போன்றவற்றை மருத்துவர் ஆலோசனைப்படி அளவாக எடுத்துக்கொள்ளலாம். குறைந்த மாமிசம். அசைவ உணவுகளை அளவாக எடுத்துக்கொள்ளுங்க. அதிக புரதம் சிறுநீரில் யூரிக் அமில அளவை அதிகரிக்கலாம். சிட்ரேட் நிறைந்த உணவுகள். எலுமிச்சை, ஆரஞ்சு, சாத்துக்குடி போன்ற சிட்ரேட் பழங்கள் சிறுநீரில் சிட்ரேட் அளவை அதிகரிக்கின்றன. சிட்ரேட் கால்சியம் கற்களை உருவாக தடுக்க உதவும். தினமும் ஒரு எலுமிச்சை சாறு குடிப்பது நன்மை பயக்கும். உடல் எடையை பராமரித்தல். Maintain healthy weight. உடல் பருமன் சிறுநீரக கல் உருவாக்கும் அபாயத்தை அதிகரிக்கும். சீரான உடற்பயிற்சி மற்றும் ஆரோக்கியமான உணவு மூலம் உடல் எடையை பராமரிக்கலாம்.
மருந்துகளை பற்றிய கவனம். சில மருந்துகள் சிறுநீரக கல் உருவாகுவதற்கு வழிவகுக்கலாம். நீங்கள் ஏதேனும் மருந்துகள் எடுத்துக்கொண்டிருந்தால் அது குறித்து உங்கள் மருத்துவரிடம் ஆலோசனை பெறவும். சிறுநீர் பரிசோதனைகள், அதாவது ரெகுலர் செக்கப். சிறுநீரக கல் பிரச்சனை உள்ளவர்கள் அல்லது குடும்பத்தில் யாருக்காவது கல் இருந்தால் அவ்வப்போது சிறுநீரக பரிசோதனைகள் மற்றும் இரத்த பரிசோதனைகள் செய்து கொள்வது நல்லது. ஆபத்தான அறிகுறிகள்: கடுமையான வலி, சிறுநீரில் இரத்தம், காய்ச்சல், குளிர், வாந்தி போன்ற அறிகுறிகள் இருந்தால் உடனடியாக மருத்துவரை அணுக வேண்டும். இது சிறுநீரக தொற்று அல்லது பெரிய கற்களின் அறிகுறியாக கூட இருக்கலாம். சிறுநீரக கல்லை கரைத்து வெளியேற்றும் அந்த ஒரு இலை, அதாவது சிறுபீளை என்பது ஒரு அற்புதமான மூலிகை தான். இது சித்தம் மற்றும் ஆயுர்வேத மருத்துவத்தில் சிறுநீரக கல் மற்றும் சிறுநீரக பாதை பிரச்சனைகளை பயன்படுத்தும் ஒரு பாரம்பரிய தீர்வு. இதுதான் சிறுநீர் பெருக்கத்தன்மை, கல் உருவாகும் படிகங்களை தடுக்கும் குணம் மற்றும் அழற்சி எதிர்ப்பு பண்புகள் ஆகியவை இதற்கு ஒரு தனித்துவமான இடத்தை பெற்றுத் தருகின்றன. ஆனால் எங்க சேனல்ல எப்போதும் வலியுறுத்துவது போல எந்த ஒரு இயற்கை வைத்தியத்தையும் மருத்துவ ஆலோசனையின்றி பயன்படுத்தக்கூடாது. குறிப்பாக சிறுநீரக கல் போன்ற ஒரு தீவிரமான உடல்நல பிரச்சனையில் ஒரு தகுதி வாய்ந்த மருத்துவ நிபுணரின் வழிகாட்டுதல் மிகவும் அவசியம். சிறிய கற்களுக்கு இது ஒரு துணை சிகிச்சையாக பயன்படலாம். ஆனால் பெரிய கற்களுக்கு நவீன மருத்துவ சிகிச்சைகள் தேவைப்படலாம். போதுமான தண்ணீர் குடிப்பது, ஆரோக்கியமான உணவு பழக்கம் மற்றும் வாழ்க்கை முறை மாற்றங்கள் இவைதான் சிறுநீரக கல் வராமல் தடுக்கும். இயற்கையின் கொடையான சிறுபீளை போன்ற மூலிகைகள் சரியாக பயன்படுத்திக் கொள்வதன் மூலம் ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழலாம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இது போன்ற மேலும் சில ஆரோக்கிய குறிப்புகளுக்கு எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் இந்த வீடியோவை பகிர மறந்துடாதீங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.